தமிழ் உறவுகளுக்கு உறவுகளுக்கு அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நவம்பர் எட்டு மருத்துவ உலகின் ஒரு சகாப்தம் என்று சொல்லலாம். ஏனெனில் எக்ஸ் கதிர்வீச்சு கண்டுபிடிக்கப்பட்ட நாள் இந்த நாள். ராண்ட்ஜன் என்பவர் கொடுத்த வரமாய் மருத்துவ உலகில் இன்றளவும் பயன்பாட்டில் உள்ள ஒரு அரிய நிகழ்வு நடைபெற்ற நாள். இதை மருத்துவ உலகம் கொண்டாடி கொண்டு இருக்கிறது. அதில் எங்களது பங்களிப்பும் எனது சிற்றுரையும்.
துறைத் தலைவர் அவர்களுக்கும், மருத்துவ நுட்பத்துறை பேராசிரியர் அவர்களுக்கும், தமிழ் திரு ரவி ஐயா அவர்களுக்கும், எங்களுடைய துறை முதன்மை நுண்கதிர்வீச்சாளர் பாரி ஐயா அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த ரெண்டு புறநா புறநானூற்று வரிகளை சொல்லி இந்த உரையை ஆரம்பிக்கலாம். யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தரவாரா. இது எல்லா இடத்துலையும் பார்த்துருப்போம். நம்ம துறைக்கான ஒரு லோகோ அது. ஏன்னா யாரும் இந்த உலகமெல்லாம் நமக்கானது அப்படின்னு சொல்ற ஒரு புறநானூற்று வரி. நான் காப்பிரைட்ஸ் வாங்காம நம்மளுடைய துறை சார்ந்து ராண்ட்ஜன் அவர்கள் கொடுத்த இந்த கருவி நமக்கு அதே பயன்பாட்டில் போய்கிட்டு இருக்கோம், அதே சேவையை நம்ம தந்துகிட்டு இருக்கோம். தீதும் நன்றும் பிறதரவாரனா நம்ம எவ்வளோ ரேடியேஷன் நமக்கு கொடுக்குறோமோ அது பேஷண்ட்டுக்கு எவ்வளோ நன்மையோ எவ்வளோ தீமையோ அது நமக்கும் உண்டு. அதனால இந்த வரிகளை சொல்லி முடிக்கிறேன். இந்த சேவை தொடர்ந்து நம்ம செய்யணும்னு சொல்லி அனைவருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்து விடைபெறுகிறேன்.
இந்த நாளை கொண்டாட உதவிய சிஎக்ஸ்ஆர்டி திரு பாரிசார் அவர்களுக்கும், துறைத் தலைவர் ஆறுமுகம் எம்பிபிஎஸ் அவர்களுக்கும் மற்றும் மருத்துவர்கள், ஊழியர்கள் அனைவருக்கும், சக பணியாளர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.